வரும் சனிக்கிழமையன்று ஏப்ரல் 5ஆம் தேதி நடைபெறவிருக்கும் சென்னை சூப்பர் கிங்ஸ் மற்றும் டெல்லி கேபிட்டல்ஸ் அணிகளுக்கு இடையேயான போட்டி ரசிகர்களின் மத்தியில் மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த இரு அணிகளும் தங்களின் முழு திறனுடன் விளையாடப் போகும் இந்த சமயத்தில் ஜோதிட அடிப்படையில் இதில் எந்த அணிக்கு சாதகமான காலகட்டம் உள்ளது என்பதை பார்ப்பது பல ரசிகர்களின் எதிர்பார்ப்பாகவும் உள்ளது. ஆகவே அதன் அடிப்படையில் முதலில் சென்னை அணியின் கேப்டன் ருத்ராஜ் கெய்க்வாட் பற்றி பார்க்கலாம். இவர் 1997ஆம் ஆண்டு ஜனவரி 31ஆம் தேதி பிறந்தவர். இவரது சூரிய ராசி கும்பம், சந்திர ராசியோ துலாம். ஆகவே இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு சமநிலை உணர்வு நல்லதாக இருக்கும். அணியை அமைதியாக முன்னோக்கி செல்லும் தன்மை இவருக்கு முக்கிய காரணமாக இருக்கலாம். போட்டி நடைபெறும் வரும் சனிக்கிழமையன்று சந்திரன் மீன ராசியில் இருப்பதால் இவருக்கு சாதகமான பலன்களை அளிக்கும் வாய்ப்பும் அதிகமாக உள்ளது. இதனால் ருதுராஜ் கெய்க்வாட் சிறப்பாக முடிவெடுத்து அணியை வெற்றியின் பாதையில் அழைத்துச் செல்லக்கூடிய சூழ்நிலை உருவாகும். வழக்கமாக சந்திரன் மீன ராசியில் இருந்தால் தடைகளும் அசௌகரியங்களும் நீங்கும் சூழல் உருவாகும். போட்டி நடைபெறும் அந்த நாளில் இந்த ராசிக்காரர்களுக்கு எவ்வளவு பெரிய சிக்கல்கள் வந்தாலும் அவர்களை அறியாமலேயே அதிலிருந்து தற்காத்து கொள்ளும் சூழலும் ஏற்படும். அதே சமயம் மற்றொரு புறம் டெல்லி அணியின் கேப்டன் அக்சர் படேலின் ஜாதக கட்டப்படி இவர் 1994ஆம் ஆண்டு ஜனவரி 20ஆம் தேதி பிறந்தவர். இவரது சூரிய ராசி மகரம், சந்திர ராசியோ மேசம். ஆகவே இந்த மேசராசிக்காரர்களுக்கு போராடும் மனப்பான்மை நல்லதாக இருக்கும். ஒரு கேப்டன் வீரராக இவர் அணிக்கு தேவையான உற்சாகத்தையும் தீவிரத்தையும் வழங்கக்கூடியவர். ஆனால் போட்டி நடைபெறும் நாளில் சந்திரன் மீன ராசியில் இருப்பது மேச ராசிக்காரர்களுக்கு சிறிய இடர்பாடுகளை ஏற்படுத்தக்கூடும். இது சில முக்கிய முடிவுகள் எடுக்கும் தருணங்களில் சிறிது குழப்பத்தை உருவாக்கக்கூடிய நிலையை உருவாக்கும். மேலும் பிரச்சனைகள் அந்த பக்கம் போய்க் கொண்டிருந்தாலும் இவருடைய இந்த அமைப்பு என்பது பிரச்சனையை இவர் பக்கம் ஈர்த்து கொள்ளும் சூழல் இருக்கிறது. இதன் விளைவாக சில சமயங்களில் டெல்லி அணிக்கு போட்டி நடைபெறும் நாளான சனிக்கிழமையன்று கஷ்டமான தருணங்கள் நேரலாம். ஆகையால் இந்த இரு அணி கேப்டன்களின் ஜாதக கட்டங்களை வைத்து போட்டி நடைபெறும் அந்த ஒரு நாளையும் இணைத்து அதன் அடிப்படையில் ஜோதிட கணிப்புகளை வைத்து பார்த்தால் போட்டி நடைபெறும் நாளில் ருத்ராஜ் கெய்க்வாட்டுக்கு சிறிது சாதகமான சூழ்நிலை இருக்கலாம். அதே சமயம் அக்சர் பட்டேல் சில சவால்களை எதிர்கொள்ளக்கூடும். இதனால் இந்த போட்டியில் சிஎஸ்கே அணி வெற்றி பெறுவதற்கான சிறிய அளவிலான முன்னேற்றங்கள் தென்படுகிறது. ஆக சொல்லப்போனால் சிஎஸ்கே அணிக்கு இந்த போட்டியில் வெற்றி பெறுவதற்கு 52% டெல்லி அணிக்கு 48% கணிக்கப்பட்டுள்ளது.